நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உள் மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை அறிவு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் உள்ள மாவட்டங்களில் மே மாதம் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்து உள்ளது. கடும் வெயிலால் மக்கள் அவதிப்பட்டு வரும் நிலையில் மே மாதம் முதல் இரண்டு வாரங்களில் ஈரோடு, சேலம், தருமபுரி, கோவை மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அடுத்த இரண்டு நாட்களுக்கு குமரி, நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி வரக்கூடிய அப்டேட்டை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை உங்களுக்கு நாம் டெய்லி அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.